இன்றைய வேத வசனம் யோவான் பதினான்கு பதினான்கு. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆம், நம் கிறிஸ்துவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலானது. இயேசு எனும் நாமம் வல்லமையுள்ள நாமம். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார் என்ற வார்த்தையின்படி நாம் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும்போது அவர் நமக்காக பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுவார். அன்றியும் பிதா நமக்காக சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை நமக்காய் தந்து நம் எல்லா குறைவுகளையும் மாற்றுவார். உம்முடைய நாமத்தினால் எங்களை நிறைவாக்கும் எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.